Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சூப்பரான நாலே நாலு பொருள் வச்சு செய்யக்கூடிய இந்த simili உருண்டை எப்படி செய்யலாம்னு வந்து பார்க்கலாமா? குட்டீஸ்க்கு ரொம்ப வந்து பிடிக்குங்க, நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளோத்தையும் ஒரே நாள்ல காலி பண்ணிட்டாங்கலாம் பாத்துக்கோங்களேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். உங்க பேபிஸ்க்கு வந்து செஞ்சு கொடுத்து பாருங்க. பெரியவங்கல இருந்து சின்னவங்க வர எல்லாருமே வந்து சாப்பிடலாங்க. இதுல கால்சியம், அயன் அதிகப்படியா வந்து இருக்குங்க. பேபிஸ்க்கு எலும்பு நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகும். பெரியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, சோர்வா வந்து இருப்பாங்க கொஞ்ச நேரம் வந்து வேலை பார்த்தாலும். ஸோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தினமும் இதுல ஒரே ஒரு உருண்டை மட்டும் சாப்பிட்டா வந்து போதும், கால்சியம், அயன் எல்லாமே வந்து கிடைச்சிருங்க. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த simili உருண்டை செய்யறதுக்கு 3/4 கப் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகி மாவை கொஞ்சமா உப்பு சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நான் வந்து பிசைஞ்சுக்கிறேன். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸா இருக்கிற மாதிரி வந்து பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடையா தட்டும் போது ஈஸியா வந்து இருக்கும். இது அப்படி தனியா வந்து இருக்கட்டும். இன்னொரு கடாயில வந்து பாத்தீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்க்கறதுனால வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது வெயிட் கெயினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்க. வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியா எடுத்து வச்சுக்கலாம். தொலியெல்லாம் நீக்கி ரெடியா வச்சுக்கோங்க. இப்ப அதே கடாயில 1/4 கப் அளவுக்கு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். எது உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு தோசை கல்லில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா நெய் விட்டு நம்ம பிசைஞ்சு வச்ச ராகி மாவை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தொட்டு இந்த மாதிரி அடைய வந்து தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தட்டினதுக்கு அப்புறம் மேல கொஞ்சமா நெய் விட்டுட்டு நல்லா ரெண்டு சைடும் பெரட்டி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வேகணும், சிம்மில் வச்சு வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதையும் பிளேட்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸா வந்து பிச்சு போட்டுக்கோங்க. இப்ப ஈர இல்லாத மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இதுல நம்ம பிச்சு வச்ச அடைய வந்து சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தொலி எடுத்து வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் இதோட வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா நம்ம வறுத்து வச்ச எள்ளு இருக்கு பாத்தீங்களா, அதையும் சேர்த்து நல்ல ஒரு பல்ஸ் மோட்ல வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமா வந்து இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கையில நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து தேய்ச்சிட்டு இதை உருண்டையா வந்து நீங்க பிடிச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதாங்க, சூப்பரான simili உருண்டை வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ragi simili உருண்டையை தினமும் உங்க குழந்தைங்களுக்கும் சரி நீங்களும் சரி தினமும் ஒண்ணு சாப்பிட்டுட்டு வாங்க. சில குழந்தைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா வந்து இருக்காது, தூக்கும் போதே கொல கொலன்னு இருப்பாங்க இல்லையா? சோ அந்த பேபிஸ்க்கெல்லாம் தினமும் ஒண்ணு வந்து நீங்க கொடுத்து பாருங்க, போன் நல்லா வந்து ஸ்ட்ராங்கா வந்து ஆகிரும். டெலிவரிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முதுகு வலி, கை கால் வலி, கொஞ்சமா வந்து நின்றாலே வந்து சோர்வு இதெல்லாம் வந்து ஏற்படும் இல்லையா? சோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஒண்ணு வந்து சாப்பிட்டுட்டு வரும்போது இதுல அயன், கால்சியம் இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களை சோர்வடையாம வந்து பாத்துக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.